நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய இந்த தொகுதியினுடைய வேட்பாளர், இந்த தொகுதியினுடைய மகள், மண்ணின் மகள் டாக்டர் abinaya அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஓட்டு பெட்டியிலே இரண்டாவதாக இருக்கக்கூடிய வெற்றியின் சின்னமான மைக்கு சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை தாருங்கள். ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை காக்க, வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட, அடிப்படை வசதிகளை மேம்படுத்திட அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய டாக்டர் abinaya அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். மைக்கு சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை தாருங்கள். லஞ்சத்தை ஒழித்திட, ஊழலை ஒழித்திட 60 ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு பாடத்தை புகட்டிட நடைபெற இருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நமது மண்ணின் மகள் டாக்டர் abinaya அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம்.
பசங்களை ஃபோக்கஸ் பண்ணு. பண்ணிட்டேன்.
மைக்கு சின்னம். மதிப்புமிக்க வாக்குகளை தாருங்கள். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய கெடார் கிராம வாழ் ஊராட்சி பொதுமக்களே, நடைபெற இருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய இந்த தொகுதியினுடைய மகள், மண்ணின் மகள் டாக்டர் abinaya அவர்களுக்கு நீங்கள் வாக்கு.